கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் இங்கிலாந்தை சேர்ந்த டாக்டர் கோபர்ட் சாமுவேல் என்கிறவர் இந்தியாவுக்கு வந்திருந்தார். அவருடைய லட்சியம் எப்படியாவது ஒரு முறை இந்தியாவில் உள்ள இமயமலையில் ஏறிட வேண்டும், அந்த எவரெஸ்ட் சிகரத்துக்கு ஏற வேண்டும் என்று அவர் ஒரு நோக்கத்தோடு புறப்பட்டு வந்தார். பல முறை ஏறினார், 7-8 முறை ஏறி இருக்கிறார் அவர் வரும்போதெல்லாம். ஆனால் எல்லாம் தோற்று போய்விட்டது. கடைசியாக ஒரு முறை போகலாம் என்று இதுவரைக்கும் போன பாதையில் இல்லாமல் வேறு பாதையில் போவதற்காக அங்கே அந்த திபெத் நாட்டை சேர்ந்த ஷெர்பா என்கிறவர்கள் அவர்களை அழைத்து கொண்டு ஒரு 8 பேரை அழைத்து கொண்டு மலை மேலே ஏறுகிறார். எப்பொழுதும் போகிற பாதையில் போகாமல் வேறு வழியாக போகிறார். போகும்போது அங்கேருந்து ஒரு பனி அப்படியே மலை பனிக்கட்டி உருகி ஆறாக ஓடி வருகிறது. ஓடி வரும்போது அங்கே இவருக்கு நேராக ஒரு குச்சி தெரியுது. அந்த குச்சிக்கு பக்கத்தில் ஒரு கல், அந்த கல்லுக்கு பின்னாடி அந்த குச்சி இருக்குது. என்னன்னா அந்த மலை அவ்வளோ வேகமாக அந்த ஆறு வரும்போது அந்த இடத்துக்கு வந்தவுடனே ரெண்டாக பிரியுது. வலது பக்கம் அப்படி பிரிஞ்சு போகும்போது தன்னோட இருந்த பக்கத்தில் இருந்த ஒரு 8 பேரும் இறந்து போயிட்டாங்க. அந்த தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. அப்போ இவர் கேட்குறார், இவர் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஏன் ஆண்டவரே பிழைச்சிக்கிட்டேன், நான் எதுக்காக உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சிலுவையிலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. நீ இப்பொழுது நீ பிழைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் இருக்குது, நீ உயிரோடு உன்னை காப்பாற்றுறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, நீ கீழே இறங்கி போ அப்படின்னு இறங்கி வரார். எல்லா இடமும் சுற்றின்னு இந்தியா முழுதும் சுற்றுறார். நான் ஏன் பிழைத்திருக்கிறேன், நான் ஏன் உயிரோடு இருக்கேன் இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அந்த திருவனந்தபுரத்துக்கிட்ட போகும்போது ஒரு நெய்யூர் என்கிற ஒரு ஊர், அந்த ஊரில் ஒரு பாலடைஞ்ச ஆஸ்பத்திரி, சரியான மருத்துவர்கள் இல்லை, மக்கள்லாம் மடிந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இவர், உன்னை உயிரோடு வைத்திருப்பது இவர்களுக்காக தான். கிட்டத்தட்ட 500 பேர் காலராவில் மடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுத்து அத்தனை பேரையும் காப்பாற்றினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பிறகு இங்கிலாந்துக்கு போய் இன்னும் பணத்தை சேகரித்து கொண்டு வந்து அந்த ஊரில் ஒரு பிரம்மாண்டமான ஆஸ்பத்திரியை கட்டி 20 வருடம் அந்த இடத்துல அந்த ஊரில் சேவை செய்தார். இப்போ தெரிஞ்சுக்கிட்டியாப்பா, உன்னை நான் உயிரோடு வைத்திருப்பதற்குடைய நோக்கம் அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பதற்காக தான். அப்படியாக தான் யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டான். அந்த சொப்பனத்தின் நிமித்தம் சகோதரர்களெல்லாம் எரிச்சல் அடைந்து கோபமடைந்து அவனை கொல்லுவதற்காக திட்டம் வைத்தார்கள். அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு நலம் விசாரிக்க அப்பா அனுப்புகிறார்.
அங்கே சீகேம் என்ற இடத்துல ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். சீகேம் என்றால் கொலைகார பட்டணம். அந்த கொலையிலிருந்து கர்த்தர் யோசேப்பை காப்பாற்றி டேக் டைவர்சன் திருப்பி விடுறார். திருப்பி விட்டு தோத்தானுக்கு அனுப்புகிறார். தோத்தான் கிணறுகள் நிறைந்த இடம். அங்கே உள்ள ஒரு குழியில அந்த யோசேப்பினுடைய சகோதரர்கள் போட்டு சாகடிக்க நினைச்சாங்க. ஆனால் முடியல. தரிசனத்தை சுமந்து செல்கிறான். இவன் தேவனுடைய திட்டத்தை சுமந்து செல்கிறான். தேவனுடைய தரிசனத்தை தேவனுடைய திட்டத்தையும் சுமந்து கொண்டு போகிறவனை யாராலையும் அழிக்க முடியாது. அவனை போத்திபாருடைய வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். 20 வெள்ளிக்காசுக்கு விற்று அங்கே அடிமையாக கொண்டு போகப்படுகிறான். போத்திபார் வீட்டில் செய்யாத தவறுக்கு தண்டனையை பெற்றுக்கொண்டு சிறைச்சாலையிலே தண்டனையை அனுபவிக்கிறான். கர்த்தர் அங்கேயும் அவனோடு கூட இருந்தார். அவனையும் கர்த்தர் காப்பாற்றினார். ஒரு நாள் வந்தது, ஒரு ஏற்ற நேரம் வந்தது. ராஜா ஆள் அனுப்பி அந்த கட்டுகளை எல்லாம் அவிழ்த்து வர சொன்னார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் அவனை எகிப்து தேசத்துக்கே அதிகாரியாக மாற்றினார். பஞ்சம் நிறைந்த 127 நாடுகளுக்கும் அவனை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றினார். அவனை கர்த்தர் ஞானமுள்ள மகனாக மாற்றினார். கடைசியாக தன் சகோதரர்களெல்லாம் பஞ்சத்திலே உணவு தேடி யோசேப்பை தேடி வரும்பொழுது யோசேப்பு அந்த சகோதரர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், கர்த்தரோ எனக்கு நன்மையாக முடிய பண்ணினார். உங்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படி என்னை கர்த்தர் முன்பதாகவே அனுப்பினார். ஆம், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, சகலமும் உங்களிடத்தில் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. ஆண்டவரே, இந்த நாள் உயிர்த்தெழுந்த நாள். இந்த நாளில் உம்மை விடுதலையோடு ஆராதிக்க கிருபைத்தார். உலகமெங்கும் இயேசுவே உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, இயேசுவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு குடும்பத்திலும் பாயட்டும். அவர்களை ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும் கிருபையினாலே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.